விருத்தாசலம் அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தின் ஆகம கோவில் அருள்மிகு குமரேசன் உடனுறை வள்ளி தெய்வானை முகத்தில் வேர்வை துளிகள் வழிந்த சம்பவம் பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. இதனை காண ஏராளமான பக்தர்கள் படையெடுத்து வருகின்றனர். சிக்கல் சிங்காரவேலன் திருவுருவ சிலையின் முகத்தில்தான் இப்படி வேர்வை துளிகள் வருவது வழக்கம். தற்போது விருத்தாசலம் குமரேச கடவுள் முகத்திலும் வேர்வை துளிகள் சுரப்பது பக்தர்களால் அதிசயமாக பார்க்கப்பட்டு வருகிறது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருள்மிகு பெரியநாயகி உடனுறை பழமலைநாதர் என அழைக்கப்படும் விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தின் வடமேற்கு திசையில் முருகப்பெருமானே இருபத்தி எட்டு ஆகம லிங்கங்களை அமைத்து ஆகம கோவிலில் வழிபட்டதாக ஐதீகம் உள்ளது. இந்த ஆகம கோவிலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் வருடத்திலிருந்து வருடா வருடம் பன்னிரு திருமுறை வழிபாட்டு மன்றம் அருள்மிகு பழமலைநாதர் திருக்கோவில் சார்பில் கந்தபுராணம் முற்றோதுதல் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த வருடம் இன்று உச்சிக்கால பூஜையை முன்னிட்டு அருள்மிகு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் குமரேச கடவுளாக பக்தர்களுக்கு காட்சியளித்து வரும் நிலையில் மூவருக்கும் அபிஷேக அலங்கார தீபாராதனை காண்பித்த பின் கந்தபுராணம் பன்னிரு திருமுறை முற்றோதுதல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அருள்மிகு வள்ளி தெய்வானை ஸ்ரீ குமரேசர் திருவுருவ சிலைகளின் திருமுகத்தில் வேர்வை துளிகள் புறப்பட்டு நெஞ்சு பகுதி வரை வேர்வை சுரந்து ஊற்றியதை கண்ட பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற மூவருமே இங்கே வந்திருந்து செவிமடுத்து கேட்டதால் அவர்களுக்கு வேர்வை சுரப்பதாக பரவசமடைந்து அனைத்து பக்தர்களிடமும் இதை கூறியதன் பெயரில் ஏராளமான முருக பக்தர்கள் கோவிலை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்துள்ளனர். இதனை அறிந்த நகரமன்ற தலைவர் மருத்துவர் சங்கவி தன்னுடைய கணவர் மருத்துவர் முருகதாசோடு வந்திருந்து அந்த அதிசய காட்சிகளை கண்டுகளித்து முருகப்பெருமானை வணங்கி பேரருளை பெற்றனர். இந்தியாவிலேயே எந்த கோவிலிலும் இல்லாத ஆகம கோவில், அதுவும் முருகப்பெருமானே ஆகம கோவில் அமைத்து இருபத்தி எட்டு சிவலிங்கங்களை வழிபட்ட ஸ்தலமாக இந்த ஆகம கோவில் இருப்பதே விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பாக அமைந்துள்ளது என்பது ஐதீகம் என பக்தர்கள் கூறினர்.
அருள்மிகு வள்ளி தெய்வானை உடன் அருள் குமரேச பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி. விருத்தாசலத்தினுடைய விருத்தகிரீச கோயிலிலே கைலாய பிரகாரத்தின் வடமேற்கு பகுதி, ஆமா, வடமேற்கு பகுதியிலே எழுந்தருளிருக்கக்கூடிய ஆகம கோயிலிலே நாம் ஆண்டுதோறும் கந்த புராணத்தை பாராயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று நமக்கு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஏற்பட்டது. சிக்கலில் தான் முருகப்பெருமானுக்கு வியர்வை கொட்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்று இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட முருகப்பெருமான் சரியாக காலையிலே அபிஷேகம் நடந்து முடிந்து விட்டது. ஆனால் ஒரு மணிக்கு அன்னம் பாலிக்கின்ற போது எம்பெருமான் முருகப்பெருமானிடமும் வள்ளி தெய்வானிடமும் வேர்த்து கொட்டியது முகத்திலே வேர்வை அந்த காட்சியை நாங்கள் கண்கூற கண்டோம். அந்த அற்புதமான நிகழ்ச்சி இந்த தலத்திலே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் எங்கள் அடியார் மக்கள் எல்லாம் புண்ணிய கண்டுகளித்தார்கள். அது மட்டுமல்ல, புண்ணியம் செய்தார்கள். நாம் இந்த கந்தபுராணத்தை பாராயணம் செய்வதை முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு அந்த அருளை நமக்கு தந்திருக்கின்றான் என்பது இந்த காட்சி நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்பதை நாம் கண்கோர கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். பன்னிரு திருமுறை வழிபாட்டு மன்றத்திலே கிட்டத்தட்ட நூறு அங்கத்தினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேரும் இந்த திருமுறைகளை ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள், கந்தபுராணத்தை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் இந்த பன்னிரு திருமுறை வழிபாட்டு மன்றம் என்று தொடங்கி திருக்கோயிலிலே தேவாரயம், திருவாசகம், கந்தபுராணம் இவைகளெல்லாம் எம்பெருமான் திருச்சபைக்கு விண்ணப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். என்னுடைய திருநாமம் டாக்டர் சு தங்கத்துரை, கல்லூரி பேராசிரியர்.